பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை ஆசீர்வாதத்தினால நிரப்ப விரும்புகிறார். நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை பாருங்கள். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறதுன்னு சொல்லி எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றில் நம்ம வாசிக்கிறோம். நாம தான் தேவனுடைய ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். நம்மை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதித்து நம்மை மகிழ பண்ணுகிற தேவனாய் அவர் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பகுதியில் ஆசீர்வாதத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? குடும்ப காரியமாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை காரியமாக இருக்கலாம், ஒரு வேலை காரியமாக இருக்கலாம், அல்லது வருமானம், வியாபாரம் இது சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், நம்முடைய சரீர ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஊழியம் அல்லது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற காரியமாக இருக்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தம்முடைய ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுகிற நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். ஆசீர்வாதம் சொல்லி சொல்லும் பொழுது தேவனே ஒரு மனுஷனோடு கூட இருந்து அவர் அந்த மனுஷனை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற காரியத்தை செய்வதற்காக தேவையான சகல காரியங்களையும் அவர் தருகிறதுக்கு பெயர் தான் அந்த ஆசீர்வாதம். உங்களை கொண்டு வைத்து நிறைவேற்ற விரும்புகிற அந்த திட்டத்திற்கு ஐஸ்வர்யம் தேவைன்னு சொன்னாக்கா உங்களை ஐஸ்வர்யத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார். உங்களுக்காக வைத்திருக்கிற சித்தத்தை நிறைவேற்ற படிப்பு தேவையாக இருக்குன்னு சொன்னாக்கா அந்த படிப்பை கொடுத்து அதன் மூலியமாக அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக வைத்திருக்கிற சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்ற சாதகமான சூழ்நிலைகள், மனுஷர்கள் ஏற்ற ஒரு ஒரு சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதை கொடுத்து அவர் வைத்திருக்கிற சித்தத்தை நிறைவேற்றும்படிக்காக உங்களோடு கூடவே அவர் இருக்கிறார் இல்லையா? அதுதான் அந்த ஆசீர்வாதம். அப்படி நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரா? வானத்தையும் பூமியும் படைத்த தேவனால நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதாக. நாம் ஆராதிக்கிற தேவன் தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். அவர் மூலியமாகத்தான், அவருக்கென்று தான், அவரை கொண்டுதான் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்கள் ஒரு தெய்வம் அல்ல, அதை ஒரு பொருட்டாகவே எண்ணாமல் இருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. வானத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, உலக பிரகாரமான வெளிப்பிரகாரமான சரீர ரீதியான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, தற்காலிகமான ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொல்லி சொல்லும் பொழுது அவர் நமக்கு கொடுக்கிற பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, தேவனுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார், கிருபைகளை அவர் கொடுக்கிறார், ஞானத்தை அவர் தந்து நடத்துகிறார், ஆவிக்குரிய கனியை நமக்குள்ளாக உருவாக்குறார். வரங்களை தந்து ஊழியத்தை செய்ய நம்மை பலப்படுத்துகிறார். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த பலப்படுத்துகிறார். நித்தியத்தை குறித்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிகாரங்கள் வல்லமையை கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக தம்முடைய வார்த்தையை நமக்கு எழுதி கொடுத்து அந்த விதமாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால நம்மை நிரப்புகிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதிலை தருகிறார். எல்லா சூழ்நிலைகளிலையும் அவருடைய பிரசன்னத்தினால நம்மை நிரப்பி வழிநடத்துகிறவராக அவர் இருக்கிறார். அப்போ இன்றைக்கு ஒருவேளை அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம், அதான் வானத்தின் ஆசீர்வாதம், உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம், அதில் நான் குறைவுபட்டிருக்கிறேன் அல்லது அதை குறித்து நீங்கள் அறியாமல் இருக்கிறவர்களாக இருப்பீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற சித்தத்தை, திட்டத்தை பூர்ணமாக நீங்கள் நிறைவேற்றி முடிக்கவே முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்கிறது தான் தேவன் சித்தமுடையவராக இருக்கிறார். நம்மை தம்முடைய பரலோகத்தில் நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய பிரதானமான திட்டமாக, நோக்கமாக இருக்கிறது உங்களை குறித்து. அப்போ அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக, அதே சமயத்தில் இந்த பூமியையும் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் தான் படைத்தவர். இந்த பூமியும் நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் ஒருவரே கொடுக்க வல்லமை உடையவராக இருக்கிறார். குடும்பத்துக்கு தேவையான ஆசீர்வாதமாக இருக்கலாம், சரீரத்துக்கு தேவையான ஆசீர்வாதமாக இருக்கலாம், பொருளாதார செழிப்பு தேவையாக இருக்கலாம், படிப்புக்கு தேவையான ஒரு ஞானமாக இருக்கலாம், அல்லது ஒரு வெற்றி, ஒரு வாழ்வு, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அந்த ஆசீர்வாதங்களையும் அவரே தான் கொடுக்கிறவராக இருக்கிறார். அநேகர் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தான் முக்கியம், அதைத்தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக சொல்லுவார்கள். அல்லது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, உலக ஆசீர்வாதம் என்னதான் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறவர்களாக இருப்பாங்க. ஒரு வியாதின்னு வந்தால் தான் அவரை தேடுவாங்க. அல்லது வந்து ஒரு பொருளாதார கஷ்டம்னு சொல்லி சொன்னாதான் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, உலகத்திற்குரிய ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அவைகள் எல்லாவற்றுக்கும் ஊற்றாக இருக்கிறார். காரணம், அவைகள் எல்லாமே அவருடையது தான். நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில ஆசீர்வாதங்கள் எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் இன்னும் ஒரு சில ஆசீர்வாதங்களை பார்க்கும்பொழுது ஒரு சில நிபந்தனைகளோடு தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போது தேவனை முதலாவது வைத்து அவருடைய ராஜ்யத்தை நான் தேடுகிற மகனாக, நான் மகளாக இருப்பேன்னு சொல்லி சொன்னாக்கா, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சரி, உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதுக்கும் மேலாக ஆண்டவர் கொடுக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசித்து நம்பி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நம்மை அர்ப்பணித்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து வாழ நம்மை அர்ப்பணித்து கொண்டாலே போதும், தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி விடுவார். மாத்திரமல்லாமல் ஜெபத்தில் அவரை கருத்தாய் தேடி ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டும். பாருங்க, இது இப்படி தான், இது மாறாது, இதெல்லாம் போய் கர்த்தர்கிட்ட எங்கே போய் கேட்கறது, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அசட்டையாக இருந்து விடக்கூடாது. நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமானார். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம விரும்ப வேண்டும். ஜெபத்தில் வாஞ்சித்து விரும்பி கர்த்தரிடத்தில் ஊக்கமாக நம்ம கேட்டோம்னு சொன்னாக்கா நிச்சயமாக தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதத்தினால நிரப்ப அவர் வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு எந்த ஆசீர்வாதம் வேண்டும்? தயக்கம் இல்லாமல் ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஓடி வந்து வாஞ்சியோடு கேளுங்க, விரும்பி கேளுங்க, தாகத்தோடு கேளுங்க. நிச்சயமாக அதை அவர் நமக்கு தருவார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த பகுதியில் ஆசீர்வாதத்தில் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, எங்களை நினைவு கூறுகிற தேவன் கர்த்தர், எங்களை நீர் நினைத்திருக்கிறீர். எங்களை ஆசீர்வதிக்கவே நீர் விரும்புகிற தேவனாக இருக்கிறீர். உமக்கு பயப்படுகிற உம்மை பிள்ளைகள், உம்மை தேடுகிற, உம்மை வாஞ்சிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு வேண்டிய குறைவுகளை எல்லாம் நீக்கி எல்லா விதத்திலையும் ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிற தேவன், உம்முடைய கிருபையினால் இந்த ஆசீர்வாதங்களை நீர் வருஷிக்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.